Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிஷபமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. கடகமனையில் செவ்வாய் பகவானும், கேது பகவான் கன்னிமனையிலும், ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, இந்த மாதம் அதாவது 15/12/2024 வரை சூரிய பகவான் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்க, புதன் பகவான் வக்ரம் பெற்று விருச்சிக மனையில் வீட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் மகர மனையில் அமர்ந்திருக்க, கும்பமனையில் சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த நிலையில என்ன மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய் பகவான் வக்ர நிலை அடைய போகிறார். எப்போ? 7/12/2024 அன்று. அதற்போலவே புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறது 16/12/2024 அன்று. அப்போ சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது 28/12/2024 அன்று மகரமனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அந்த சுகஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும், உங்களுடைய ராசிநாதனான சூரியன் 10ஆம் இடத்தை பார்ப்பதும், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே சுகத்தை பெருக்குவது, தாயை சார்ந்த விஷயங்கள், தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது என்கின்ற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் இருக்கும். அதாவது 15ஆம் தேதி வரை, டிசம்பர் 15ஆம் தேதி வரை. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் போய் அமர்ந்து, அதாவது குருவினுடைய வீட்டில் அமர்ந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் இருக்க இருக்கிறது. அப்போ என்ன நடக்க போகிறது? குழந்தைகள் மேல அன்பையும் பாசத்தையும் கொடுப்பீர்கள். குழந்தைகள் நலன் மீது அதிக அக்கறை எடுப்பீர்கள். லாபம் அனுபவிக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் நன்றாக இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஆனால் என்ன ஒரு நெகட்டிவ்னா, சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போது சனி என்பது உங்களுக்கு 6க்கும் 7க்குரியவனான சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு நெருடலை தரக்கூடிய அமைப்பு. என்ன, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், மந்தமாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம், ஒரு டல்னாக இருக்கக்கூடிய தன்மை, எதையும் சந்தேகக்கூடிய புத்தி, இந்த மாதிரியான சில நெகட்டிவ் தன்மைகளை கொடுக்கும். பாசிட்டிவ் உணர்வுகளை வளர்த்து கொள்வது உத்தமம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கும் நன்றாக இருக்க போகிறது. என ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால, அதாவது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறதுனாலும், இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதனையும் பார்க்கின்ற காரணத்தால ரெண்டாம் இடம் சீரும் சிறப்பு பெறுகிறது. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் அமைதி கிடைக்கப் போகிறது, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒரு அன்பு பாசம் கிடைக்க பெறக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். தனம் பெருகப் போகிறது. தொழில் ரீதியில, வேலை ரீதியில, பொருளாதார ரீதியில் இந்த மாதம் நன்றாக இருக்க போகிறது. கல்வி நன்றாக இருக்க போகிறது. உங்க வாக்கு பலப்பட போகிறது. வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நன்றாக இருக்கின்ற காரணத்தால, அது உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால உங்க பேச்சு இனிமையாக இருக்க போகிறது. உங்க பேச்சு அதிகார தோரணையில் இருக்க போகிறது. எதை எப்படி செய்யணும் என்கின்ற அந்த தன்மை, அதாவது புத்திசாலித்தனம் என்பது நன்றாக இருக்க போகிறது. புதனுங்கிறது புத்திசாலித்தனத்துக்குரிய கிரகம். வித்யா காரகன் நன்றாக இருக்கிறது. கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கிறது. எழுத்து சம்பந்தப்பட்ட, கலை சம்பந்தப்பட்ட, இலக்கியம் சம்பந்தப்பட்ட, சிற்பம் ஓவியம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு. பேச்சு நன்றாக இருக்க போகிறது. எதை எங்கே எப்படி பேசணும் என்கின்ற அந்த புத்திசாலித்தனம் இந்த மாதம் இருக்கும். பேச்சை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கம்ப்யூட்டர், ஏன்னா புதன் நல்லா இருக்கார், சுபத்துவமாக இருக்கிறார். புதன் அழகா அற்புதமா லாபாதிபதி தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குருவினுடைய பார்வை பெற்று இருக்கின்ற காரணத்தாலும், அந்த புதன் பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், புதன் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய அத்துணை சிம்மராசி என்பவர்களுக்கும் நல்லதாக இருக்கு. என்ன நல்லா இருக்க போகிறது? புரோக்கரிங் தொழில், அதாவது தன்னுடைய பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னுடைய அறிவையும் புத்தியும் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், கமிஷன், புரோக்கர், கன்சல்டிங், மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், இன்டர்நெட், நெட் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை சம்பந்தப்பட்ட நிலையத்தில் இருக்கின்றவர்கள், IT sector, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, சிஏ சம்பந்தப்பட்ட, ஆடிட்டிங், அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பத்திரிகை சம்பந்தப்பட்ட, ஊடக சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். தைரிய வீரியங்கள் பலப்படும். ஏன்னா மூன்றாம் அதிபதி தான் ஒரு தைரியத்தையும் வீரியத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி அல்லவா? அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. சிறு தூர பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. நான்காம் இடம் இருக்கிறதுனால என்ன, ஒரு இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அரசு சார்ந்த விஷயங்கள், ஒப்பந்தங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கிற ஒப்பந்தங்கள், இந்த மாதிரி ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை எதிர்பார்க்கலாம் இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு. குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் தான் ஆசைப்பட்ட விஷயத்தை அனைத்தும் அனுபவிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் நல்ல படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்கக்கூடிய தன்மை. ஏன் இந்த ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, கல்விக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன், வித்யா காரகனான புதன் குருவினுடைய பார்வை பெற்று, அப்போ குருவும் புதனும் நல்லா உட்கார்ந்துருக்காங்க. அப்போ குருவும் புதனும் இணைந்திருக்கின்ற காரணத்தால கல்வி நன்றாக இருக்க போகிறது. உங்கள் தலையெழுத்து நல்லா இருக்க போகிறது, எழுத்து நன்றாக இருக்க போகிறது. எழுத்து சம்பந்தப்பட்ட, கதை சம்பந்தப்பட்ட, ஆசிரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லவை நடக்கப் போகிறது. கல்வி கூடங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கல்வி கூடங்களை நடத்துவது அப்படின்னா புதன் நன்றாக இருக்கணும், குரு நன்றாக இருக்கணும். அது 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லவா? புதனும் குருவும் 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குன்னா நீங்கள் கல்வி கூடங்களை நடத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இப்போ கோச்சாரத்திலும் அந்த அமைப்பு இருக்கிறதுனால நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை நீங்கள் விரிவுபடுத்தலாம். அதை என்ன மாதிரியாக நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இந்த மாதம் உகந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். குருவின் பார்வை பெற்றிருக்கு. சுப கடன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடனால் ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கடன் மூலமாக, அதாவது ஒருத்தர் கடனை வாங்கி அந்த கடனை வைத்து டெவலப் பண்ணி அதன் மூலமாக ஒரு வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா? அப்ப கடனால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. நல்ல வேலை கிடைக்க பெறுவீர்கள். சிம்மராசி என்பவர்கள் வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள், அழுத்தம், பிரஷர்கள் அத்தனையும் நீங்க போகிறது. வேலையால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதம். என கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடந்த 4-5 மாதங்களாக சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா? இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். ஏழுக்குரியவன் வலுப்பெற்று இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ஏழாம் அதிபதி வலிமையாக இருக்கிறது. சுக்கிரனை களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை இந்த குரு பார்த்து சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால திருமண தடை ஏற்படுத்தி அது திருமணம் நடக்காமல் தடை தாமதம். ஒரு 7ஆம் இடத்துல சனி இருந்தாலே லேட் மேரேஜ் தான். ஜென்ரலாகவே பொதுவாகவே 7ஆம் இடத்தை சனி எங்கே இருந்தால், அவர் ஆட்சியாக இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் சனி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை கெடுப்பார். அப்போ என்ன, 7ஆம் திருமணத்தை கெடுத்து லேட் பண்ணி அப்புறம் திருமணத்தை நடத்தி வைக்க பார்ப்பார். அப்போ அந்த வகையில் ஒரு 30 வயதானவர்களுக்கெல்லாம் திருமண யோகம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ராகு 8ஆம் இடத்துல இருக்கு. ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அல்லவா? அது வெளிநாட்டுக்கு தொடர்புடைய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால 8க்குரியவனான குரு பகவான் 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தில் வந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை விஷயமாக, வேலை நிமித்தமாக நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள், தொலைதூர பயணங்கள் செய்ய வேண்டிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து நீச்சமாக அமர்ந்திருக்கார். அப்போ பாக்யாதிபதி வலு குறைகிறது. ஆமா, தகப்பனுக்கு சில உடல்நல தொந்தரவுகள், தகப்பனுக்கு ஆஸ்பத்திரி செலவுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் சரி செய்யப்படும். ஏன்னா அந்த செவ்வாயை சுக்கிரன் பார்க்கிறார். ஸோ அப்போ என்ன, அந்த செவ்வாயும் அங்கே கடகத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் நிச்சயமாக அது சரி செய்யப்படும். பாக்கியம் கொஞ்சம் லேட் ஆனாலும் உங்களுக்கு நிச்சயமாக அமையும், மாற்று கருத்து இல்லை. லாபம் நன்றாக இருக்க போகிறது. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்காரகனுடைய பார்வையில் இருக்கின்ற காரணத்தால நீங்கள் எந்த தொழிலாக இருக்கட்டும், சிறு தொழில், பெரிய தொழில், வியாபாரம், கன்சல்டிங், இந்த மாதிரி பணத்தை போட்டு அல்லது புத்தி அறிவு வச்சு எதிலையாக இருந்தாலும் இந்த மாதம் தொழில் விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக நிச்சயமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமையும். ஏன்னா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதி நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால ஒரு நல்ல பாக்கியம் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற தன்மையில இந்த மாதம் வழிபாடு எடுத்துக்கொண்டால் செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல பாக்கியம் அமையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள்.
ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலும் பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும், அதனை பொறுத்து பலன்களும் வேறுபடும். சார், நீங்கள் சொல்லக்கூடிய கோச்சார பலன் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12ஆம் இடத்து அதிபதிகளோட தொடர்பு பெற்றிருக்கும். அல்லது நீங்கள் வேறு எந்த தசையோ அல்லது புத்தியோ நடந்தாலும் அந்த தசாநாதனோட சனி, ராகு, செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று தசாயும் புத்தியும் நடந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன, கொஞ்சம் பலன் உங்களுக்கு மாறுபடும் அப்படிங்கிறது அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், கோச்சாரத்தில் எப்படி இருக்கு என்பதை பொறுத்தும் இப்போ உங்களுக்கு கரண்ட்ல தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இப்போ சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.